நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கிருஷ்ணன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அரியலூர் மாவட்டத்தில் கங்கை கொண்ட சோழபுரம்னு ஓர் ஊர் இருக்கு. மிகவும் பிரசித்தி பெற்ற பிரகதீஸ்வரர் ஆலயம். ராஜராஜ சோழனின் மகன் ராஜேந்திர சோழனால் கட்டப்பட்டது. அங்க ஒவ்வொரு வருடமும் அன்னாபிஷேகம் நடைபெறும். அங்கிருக்கும் சிவலிங்கம் பிரம்மாண்டமா இருக்கும். சிவலிங்கத்து மேல சோறு வடித்து கொட்டி அந்த அபிஷேகம் நடைபெறும். சிவனுக்கு படைத்த அந்த சாதத்தை, சோற்றை அங்கு வரும் மக்களுக்கு கொடுப்பார்கள். சோற்றினை சிவலிங்கத்துக்கு படைப்பதை பார்ப்பதென்பது சொர்க்கத்துக்கு இணையானதுன்னு சிவாச்சாரியார்கள் சொல்வார்கள். இதைத்தான் சோறு கண்ட இடம் சொர்க்கம்பாங்க. இதுக்கு தான் இந்த விளக்கம். சோறு என்றால் அது ஒரு பொருள் அல்ல. சோறு என்பது ஒரு நிலை, பக்குவப்பட்ட நிலை. உண்பதற்கு தயாரான பக்குவத்துக்கு வந்துவிட்ட அரிசியினை சோறு என்கிறோம். அரிசி பக்குவமாக வெந்த நிலை. தமிழரிடம் அரிசி சாதத்துக்கு அடிசில் எனும் பெயர்தான் இருந்தது. சோறு எனும் வார்த்தை இல்லையா? கிருஷ்ணன் சார், விளக்கம் எப்படி போகுது பாருங்க. நெய்பட அடிசில் என சொல்லும் வரியும் அக்கார அடிசில் என சொல்லும் வரியும் இங்கே சாதத்துக்கு, சோற்றுக்கு அடிசில் எனும் பெயர் இருந்ததைத்தான் சொல்கின்றன. அரிசி சோறு, அரிசி சாதம் அன்னம் போல் வெண்மை நிறத்துக்கு வருவதால் அன்னம் என்றும் அழைக்கப்பட்டது. வீட்டில் பெண்கள் சாதம் போடுற கரண்டிய அன்னவெட்டின்னு சொல்றது நினைவுக்கு வருதா? வரும். நெல்லுச்சோறு, கம்பஞ்சோறு, வரகு சோறு, மூங்கில் சோறு என எல்லா தானியங்களின் பக்குவப்பட்ட நிலையே சோறு. மென்மையான பகுதி அல்லது பக்குவமான நிலை. சோத்துக்கத்தாழையின் உட்பகுதி சோறு போல மென்மையானது என்பதால் அது அந்த பெயர் பெற்றிருக்கு. சரி, சோறு கண்ட இடம் சொர்க்கம்னு ஏன் சொன்னாங்க? எங்கே இறைவன் இருப்பானோ அந்த மனதில் ஞானம் இருக்கும். ஞானம் இருக்கும் இடத்தில் கடினத்தன்மை இருக்காது. மாறாக அன்பும் கருணையும் மிகுந்திருக்கும். அந்த மனம் இளகிய மனமாக சோறு எனும் பக்குவ நிலையினை அடைந்திருக்கும். இதைத்தான் சோறு கண்ட இடம், அதாவது ஞானம் மிக்க இளகிய மனம் இருக்குமிடம் சொர்க்கம் என்கிறார்கள். சோறு என்றால் பதம் என பொருள். சாறு, சேறு, சோறு என மூன்றும் தொடர்புடைய வார்த்தைகள். சாறு என்றால் நீர், சேறு என்றால் கூழ், சோறு என்றால் மிருதுவான திரவ நிலை, மிதமான பக்குவம். ஆம், அந்த சரியான பக்குவ நிலைதான் சோறு. கிருஷ்ணன் சார், சமஸ்கிருதத்தில் சாதம் என்றால் அது மூலப்பொருள். பரம்பொருளை குறிக்கும் ஒரு வார்த்தை தான் சாத். சாத்வீகம், சாக்தம் என்பதெல்லாம் அதன் சாயலான பொருளே. சாத் கூட்டல் அம் என்பது ஒரு பக்குவ நிலையினை குறிக்கும் வார்த்தை. மானிட மனம் சோறு என்ற பக்குவ நிலையை அடைந்தால் அதில் இறைவனை காண முடியும்னு சொல்லுவாங்க. எப்படி பார்த்தாலும் ஒருவருக்கு பசியாற்றி அவர் வாழ்த்தும் போது இறைவனே வாழ்த்துற மாதிரி தான். அதற்காகத்தான் பசியார சோறு கொடுப்பது புண்ணியம்னு பலரும் அன்னதானம் கொடுப்பாங்க. அதோட மனிதன் சாப்பாடு உண்ணத்தான் போதும்பா. கோவில்களில் அன்னதானம் போடுறதும் ஒரு நல்ல காரியம்தான் இல்லைங்களா? இந்த இடத்துல சோறு போடுபவர்கள் மட்டுமல்ல, சோறு படைப்பவர்களான விவசாயிகளும் புண்ணியவான்கள் தான். எந்த சிரமம் ஏற்பட்டாலும் எந்த சூழ்நிலையிலும் தங்களது முக்கிய தொழிலான விவசாயத்தை அவர்கள் விடுறதில்ல. மழை, வெள்ளம், வறட்சி, பனி, குளிர், வெயில் போன்ற இக்கட்டான காலகட்டங்கள்லையும் வேளாண் பணிகள் தொடரும். விவசாயிகள் தொடர்ந்து செய்வார்கள். அதனால அவர்களை மனதில் வைத்து செயல்படுவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.